ஜீவா சகாத்தா என்ன ஒரு நூத்து கணக்கான பேட்டிகள் எடுத்திருக்க பேசுறதை கேட்ட போது நாலு வர பேட்டி எடுத்திருக்க இந்தியா சேவியர் என்ன வரலாற்று பெற்றது இன்னைக்கு இது வந்து ஒரு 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 தலைவருடைய புகழ் பாடுற இடமா மாத்திர இல்லாம இந்த தவி இந்த பகுதியினுடைய இந்தியாவில் இருக்கும் இந்த பகுதியினுடைய வரலாற்றையே பொருட்டி போட்டு அப்படியே அழைச்சி ஆராய்ச்சியாவும் ஒரு ஆராய்ச்சி க கூட்டமாகத்தான் நான் பாக்குறேன் இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி புத்தகமா கூட வெளியே காலம் எங்கூருக்கு பேச்சு வீணான பேச்ச அவர அபரமான கூச்சல் அது ஜீவா சாஹத்தை வானலாவிய வானலாவிய குட்டிச்சப்பன் ராஜராஜ சோழன் அந்த கோயிலை எப்படி கட்டாங்கிறத ஒரு புத்தகமா அந்த மேலே இருக்கிற அந்த கோபுர கலசம் வச்சுருக்கிற அந்த ம ஐயா எப்படி மேலே ஏற்றுலாம் ஒரே நாள்ல ஏற்றுலாங்கிறத வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி செல்வோக்குமாருங்கிற ஒரு பொறியியல் நிறுவனர் அவர் ஒரு புது கருத்தை சொன்னார் அதில் அவர் ராஜராஜ சோழனுடைய அறிவியல் திறமை அந்த காலத்தில் இருந்த தமிழனுடைய அறிவியல் திறமை அவ்வளோ அற்புதமாக குறிப்பிட்டு இருக்கிறது தண்ணியில் அந்த கல்லை மிதக்க விட்டு கொண்டு போயிருக்கா ஒரே நாளில் அது அந்த தஞ்சாவூர் மக்கள் என்ன நினைச்சிருந்தாங்க சாரப்பள்ளம்னு ஒன்று கட்டி பல யானைகளை எல்லாம் வச்சு அந்த எண்பது டன் எடை உள்ள அந்த இதை மேலே கொண்டு போனாங்கன்றாங்க இன்னைக்கு கணக்கு எடுத்தால் அது முந்நூற்றி எண்பது டன் முந்நூற்றி எண்பது டன் எடுக்கிறதுக்கு ஒரு கிரேன் இன்னைக்கு வரையிலும் கண்டுபிடிக்கணும் இந்த நிமிஷம் வருங்க அன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழன் அந்த அளவுக்கு அருமைத்திறமையை போ இது பண்ணி ஒரு ஒரு ஆற்றில் ஒரு ஒரு கால்வாயை வெட்டி காவிரியிலிருந்து தண்ணியை கொண்டு அங்கே ஒரு குளம் மாதிரி வச்சு அந்த குளத்தை அப்படியே மேலே கொண்டு போய் அந்த கல்லை கொண்டு வந்து அந்த க அதில் வச்சான் ஆர்கிமெடிஸ் தத்துவத்தை பயன்படுத்துகிறான் ஆர்கிமெடிஸ் ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த அதையும் பாஸ்கல் தேரி இத்தனையும் பயன்படுத்தி அந்த கல்லை ஒரே நாளில் எடுத்துக்கிட்டு போனாங்கிறத ஆதாரப்பூர்வமாக காட்டிக்கிட்டார் நீங்கள் ஒரு சோ சேகர் அவர்கள் வந்து மன்னர்களை ஒரு மாதிரி ஒரு வழி பண்ணார் மன்னா இப்படிப்பட்டவா அப்படிப்பட்டவான்னு மன்னர்கள் பல பேரை கிடையா மாட்டாங்க ஏன் பண்ணிக்கணும் அந்த ராஜ்யத்தை பிடிச்சிட்டாங்க அந்த ராஜ்யத்தை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை நான் கொடுப்பேங்கிற நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அவனுடைய மகளை நான் கட்டிக்கிறேன் நல்ல எண்ணத்தில் தான் பண்ணாங்க ராஜராஜ சோழன் இறந்த போது எல்லாத்துக்கும் வந்து எல்லாரும் உடன்கட்டை ஏறணும்னு இது பண்ணலை யார் அவனோட பட்டத்தில் ஏறுறாங்களோ அவனுக்கு தான் அந்த உரிமை கொடுத்தாங்க அவன் காதலிச்சிருந்தா கூட திருமணம் பண்ணி கொண்டிருந்தா கூட வானதி எடுத்த ஒரு சபதத்தினால் அவன் பட்டத்தில் ஏறல பட்ட பட்டபட்சியா உட்காடுற வானவன் மாதேவி தான் உட்காடுறான் அவன் தான் அவனுக்கு தான் அந்த உடன்கட்டை ஏறுகின்ற அந்த தகுதி கிடைத்தது இதெல்லாம் இருக்குது நீங்க வந்து தமிழர்கள் ஏன் அறியப்படுகிறார்கள் மற்ற இனத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது இந்திய இனத்தில் இந்திய இந்த நாட்டில் இன்றைய சூழ்நிலையில் தமிழர்களை கண்டால் மோடியை பயப்படுகிறார் என்றால் என்ன அர்த்தம் ஒரு காலத்தில் ஆண்டவன் இன்னைக்கு நாயா போய் கிடக்கிற நாயக்கோச்சிக்கு சுத்தம் காரணம் நம்மளை வந்து காலகட்டத்தில் வந்து வர்ணாசிரமம் வந்து அப்படி உள்ள போந்து ஒரு வழி பண்ணிடுச்சு திருமாவர்களை நான் பல காலமாக அறிவேன் நான் அரசியல் பாதி அல்ல திடீர்னு தான் உள்ள நுழைஞ்சேன் அது இந்த ஜீவா மாதிரி ஆட்கள்லாம் என்னை தூக்கி நல்லா மேலே ஏற்றி ஏற்றி தகுதிக்கு புகழையெல்லாம் எனக்கு கொடுத்து விட்டு விட்டாங்க அந்த அளவுக்கு நான் போனதுக்கு காரணம் இவங்க காரணம் அவரை அவரை அந்த காலத்துலேருந்தே நான் பார்த்துருக்குறேன் அவர் அவருடைய ஒரு கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்ட போது அவர் சொன்ன ஒரு கருத்து என்னை அப்படியே நெஞ்சில் அப்படியே இது நின்றுச்சு ஒரு அரசியல் கூட்டணியில் சேர்ந்து கொண்டு எம்எல்ஏ எம்பி பதவிக்காக நான் இந்த கட்சி இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கவில்லை என்னுடைய சமூக மக்கள் மக்களால் அனைவருக்கும் சமமானவர்கள் என்று சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சி இந்த இயக்கத்தை நான் ஆரம்பித்தேன்னு தவிர இந்த ஒரு ரெண்டு எம்எல்ஏ சீட்டுக்கு ஒரு எம்பி சீட்டுக்காக நான் அதை ஆரம்பிக்கல அப்ப எதுக்காக அந்த எம்பி சீட்டுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு நீங்கள் அதை நீங்கள் கேட்டால் அதிகாரவருக்கு எனக்கு மரியாதை கொடுக்கணும் எனக்கு இந்த எம்எல்ஏ பட்டம் தேவை அந்த எம்எல்ஏ ஆஃப் திஸ் கான்ஸ்டிடியூன்சி அப்படின்னாக்கா அந்த அதிகார சார் அப்படின்வோம் இல்லாட்டி பார்த்து அதனால ஓரமாக உட்கார வைக்காம பதவியில் இருக்கிறதுனாலேயே நீங்கள் வந்து பெரிய ஆளாகிட முடியாது அதுக்கு உத பெரிய உதாரணம் அந்த திரௌபதி முர்மு இளையராஜா எப்பேற்பட்ட இசையமைப்பாளர் ஒன்று நடத்தலை கோயில் கூட வராத போட்டாங்க சிவரங்க கோயிலுக்கு கச்சேரியா நடத்தி பல லட்சக்கான பல கோடி ரூபாய் பணத்தை வந்து வசூல் பண்ணி கொடுத்தவரை கும்பாபிஷேகத்துக்கு உள்ள உடல் இந்த அக்கிரமங்கள் கிடைய வேண்டும் என்பதற்காக தான் நான் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கேன் தவிர இந்த கூட்டணியை சேர்ந்து கொண்டு ரெண்டு எம்எல்ஏ பேசு ஒரு எம்பி போஸ்டுக்காக நான் அலையில என்றது தான் இது அவர் சொன்னபோது தான் அவர் மீது எனக்கு இருந்த மரியாதையும் மதிப்பும் மிக உயர்வாக இருக்கும் எல்லாரும் சொன்னதாக நானும் சொல்றேன் அவர் நினைத்திருந்தாலும் இந்த இந்த இனத்தை பயன்படுத்தி இந்த இதை பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி உருவாக்கி கொண்டு தனக்காக வாழ்ந்திருக்க முடியும் அதை அவர் செய்யலை எங்க பார்த்தாலும் ஒரு தடவை ஒரு நகைச்சுவை நடிகர் எஸ்வி சேகர் அவரை கிண்டல் பண்ணி பேசுகிறார் ட்ரீம்பாக் ஷூவும் டெனின் ஜீன்ஸும் போட்டுக்கிட்டு நீ மக்களுக்கு சேவை செய்கிறியா ஏன் அது நீ தான் போடணுமா நான் போடக்கூடாத ஏன் போட கூடாது உன்னை விட உயர்ந்தவன் நானே பூனல் மாட்டிக்கிறேன் என்ன பண்ணுறது பூனல் உறகுல ஒரு டாக்டருக்கு சொல்ற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா முதுகலை அரிப்படுத்த சூரியத்துக்கு நல்லா இருக்கும் அவங்க உடம்புலயே மிக அழுக்கான ஒரு பொருள் இருக்கு அது பூணல் தான் எடுத்துக்கிட்டா நாரும் அந்த பூன போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டவனா பெரிய ஆளுகிற போய்க்கோ எனக்கு என்ன வந்தது எங்க வேணாலும் ஏற்றி வச்சுக்கலாம் நான் ஏன் மனத்தில் நீ அடித்த ஒரு ஒரு சம்பவம் வரலாற்று சம்பவத்தை சொல்ற கேளுங்க மலையா சிங்கப்பூர் எல்லாம் ஒன்றாக இருந்த காலத்தில் ஆங்கிலேயர்களை எடுத்து ஒரு பெரிய புரட்சி அங்கே நடத்துக்கு போது தமிழர்கள் கொஞ்சம் கேவலப்படுத்தப்பட்டார்கள் தமிழர்கள் அத்தவங்க ஒரு நிறுத்தம் செஞ்சா மலையாவும் சிங்கப்பூரும் நாரி போச்சு ஏன்னா அங்கே இருந்த துப்புரவு தொழிலாளர்கள் பல பேர் அந்த மாட்டு மலையாவும் சிங்கப்பூரும் நாரி போச்சு அந்த போராட்டத்தை நடத்தின வந்து மலையா கணபதியின் பெயர் பெற்ற பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு தமிழன் அந்த தமிழன் தான் சுபாஷ் சந்திர போஸ் என்று சும்மா சுட்டிக்கிட்டு இருந்த ஒருத்தனை வந்து நேதாஜி ஆக்கணும் யாருக்காவது தெரியுமா யாருக்காவது தெரியுமா நேதாஜிக்கு இங்கே சேலை இருக்குது அந்த அதனால நேதாஜி ஆக்கணும் கணபதிஜி சிலைகள் பேர் கூட தெரியும் இப்படி பல விஷயங்கள் இருக்குது வர்ற வர்றவங்க பாக்குற சர்தார் பட்டேல் சாலை பட்டேலுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் குஜராத்தில் இருக்கிற திராவிட இயக்கத்தை தலைவர்களை விட்டுருங்க காமராஜர் பேர் வச்சிருக்காங்களா இல்லை ராஜாஜி பேர் வச்சிருக்காங்களா வால் குடிச்சுட்டு சுத்தினர்ல அவங்க பின்னாடியே இருந்த என்ன மரியாதை கொடுத்துட்டாங்க குஜராத்துக்கு போய் பாருங்க தமிழ்ங்கிறது அந்த மொழியும் அவங்களுக்கு தெரியல இப்படி ஒரு இனம் இருக்கான்னு இந்தியா திருத்தணியை தாண்டிட்டோம்னாவே நம்ம அடையாளம் காண்றதுக்கு இந்திய நாட்டில் யாருக்குமே தெரியல டெல்லியில போய் பார்த்தோம்னா ஆட்டோ ரிக்ஷாக்காரர்கிட்ட ஏதாவது கேட்டோம்னா இந்தியுமே போலாம் அப்படிங்கிறான் எதுக்காக ஹிந்தியுமே போலாம் நான் இந்திய நாட்டை சேர்ந்தவன் இல்லையா டெல்லிக்கு வந்து ஹிந்தி தெரியணும்னா தொலைச்சு விடுவேன் நான் நீ இந்த இந்த டெல்லி என்னவா இருந்தது இதுக்கு முன்னாடி ஹரப்பா ஹாரப்பா மகஜந்தாரவனுடைய பதவியை சேர்ந்ததுதான் டெல்லி எங்களுடைய ஊருடா நாங்கள் வழியை வந்துட்டோம் நீ உள்ள போட்டுட்ட ஏன்னா அந்த காலத்துல நம்ம பைத்திய காத்தனமா இருந்தோம் சைவர்களாக இருந்தோம் அசைவம் சாப்பிடல போராட்டத்துக்கு பயந்து இருந்தோம் அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாகரிகத்தை கொண்டிருந்த மக்கள் போராடுற தைரியம் இல்லாத போனது காரணத்துனால ஆரியர்களோட வருகையை வந்து நம்மளெல்லாம் துரத்திட்டாங்க களப்புராட்சியை வந்து ஏன் கேவலம்னு சொல்றாங்க தெரியுங்களா அந்த நேரத்தில் தான் சங்க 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 அது டைசங்க காலம் அப்பதான் இருந்தது அப்பதான் சமண இலக்கியங்கள் வந்தது அதையெல்லாம் இருட்டடிப்பு பண்ணி ஒழிச்சி கண்ட புண்ணியத்தை கட்டி கொண்டவன் திருஞான சம்பந்தம் என்கிற ஒரு பார்ப்பன் அற்புதமான தமிழ் நூல்கள் அறிவியல் நூல்கள் ஓலைச்சூடுகள்லாம் அனல்வாதம் புனல்வாதம் போட்டு தண்ணியில முருகடி நெருப்புல போட்டு கொளுக்கணும் அதை விட கேவலமா ஒருத்தி இருந்தா ஆண்டாள் ஒருத்தி தீக்குறலை சென்று குறை படிக்கிறது போதும் திருப்பாவை ரெண்டாவது பாட்டு அதுதான் இப்படி எல்லாம் தமிழகிறதுக்கு கஷ்டப்பட்ட காலத்தில் நாம தான் அதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் இன்றும் தொடர்கிறது இன்றைய சூழ்நிலையில் திருமாவளவன் போன்றவர்கள் மிக மிக முக்கியம் மிக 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 முக்கியம் எல்லா இடத்துலையுமே நம்ம அழிப்பதற்கு எத்தனை வகையான விஷயம் இது உண்டோ அத்தனையும் நாட்டு இப்போ திருப்பரங்குன்றத்தை பற்றி ஒரு புத்தகம் வச்சு வெளியிட்டு இருக்காங்க அது அதுதான் என்ன இப்போ ஏன் திருப்புற குன்றத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்கிறது என்னுடைய பகிரை சொல்லியிருக்கிறேன் திருப்புற வந்து முருகன் வந்து தெய்வானைங்கிற ஜாதிக்கார பெண்ணைக்கு திருமணம் செய்து கொண்ட இடம் அது அதனாலதான் அந்த திருப்பரம் குன்றத்தை இவன் கேட்கிறான் பக்கத்திலே பத்தாவது கிலோமீட்டர்ல வள்ளிங்கிற ஒரு பட்டியல் எடுத்துக்கொண்டு கட்டியாளம் பண்ணி கொண்டு முருகனை பத்தி அவனுக்கு அக்கறை இல்லை ஆக முருகனுக்கே ஜாதியை பார்க்கிறான் வள்ளியை கட்டி கொண்ட முருகனை வந்து தள்ளிவிட்டான் ஒரு மேல் ஜாதிக்கார தெய்வானையை கட்டிக்கிட்ட முருகனை ஏத்துக்கிட்டு அந்த திருப்பரம் குன்றத்தில் வந்து கலவரம் பண்றான் இப்படி கடல் அவன் போனங்கிற கடவுளையே இப்படி ஜாதி பாகுபாடு பார்த்து சமூக அநீதியை கொண்டு வருகின்ற ஒரு கூட்டம் இருக்கின்ற நேரத்தில் திருமாவளவன் நமக்கு தேவை திருமாவளவன் பின்னால் நாம் போக வேண்டும் எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மனோஜோகர்கள் என்னை கூப்பிட்ட போது எனக்கு இந்த காலில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது அதுக்காக நான் வைத்தியத்துக்கு போனேன் அதுக்காக கொடுக்கப்பட்ட மருந்துகள் நோயை விட மருந்து எனக்கு எடுத்து டாக்டரா தான் இருக்கிற குற்றநோயை பற்றி நாங்கள் சொல்லுவோம் எப்பா நீ புத்து நோயில் செஞ்சு போயிடு நான் கொடுக்குற மருந்தில் சா மாட்டேன் ஏன்னா அது மருந்து வந்து அது கூட கூட கெடுதல் வந்து படுற கெடுதல் நோயோட அதிகமாக இருக்கும் அது மாதிரி மாட்டிகிட்டு முடிச்சா இன்றைக்கி காலையில் கூட மருத்துவமனைக்கு போயிட்டு தான் வந்தேன் வந்து அவர் சார் வந்து உட்காந்தாரு எனக்கு அப்போ தான் ஞாபகம் வந்தது அந்த நேரத்தில் கேமரா வச்சுக்கிட்டு சார் ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போக சார் அதையும் முடிச்சுட்டு தான் வந்தேன் இப்போ திருமாவளவனுடைய தேவைகள் எப்போ முடியும்னா சார் சொன்னார் ஏதோ ஒரு ஒரு ஓலைச்சோடியில் பண ஓலையில் இது காஃபியை மடித்து கொடுத்தாங்க அது போகணும் அது போகணும் இவ்வளோலாம் நீங்கள் இது பண்ணுறீங்க தமிழ் குடும்பத்தில் யாராவது பட்டியலத்தை அந்த இருக்காங்களா என்ன கேட்கலாம் என்னுடைய அக்காவனுடைய பேரன் மூத்த சகோதரனுடைய பேரன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான் அவனுடைய மனைவி ஆஷான் பேர் பட்டியல சேர்ந்த பெண் பெரிய வேடிக்கை என்னன்னா எங்க வீட்டுக்கு வந்த மருமகள் அந்த பொண்ணு தான் தங்கமான அவன் திருமணம் பண்ணிட்டான் குடும்பத்துல எதிர்பார்த்த மாதிரியே பெரிய தகராறுகள் அப்ப வந்து கேட்டாங்க என்ன இப்ப கெட்டு போச்சு அவன் கூட்டிகிட்டு வந்துட்டான் கல்யாணம் போயிட்டான் ஆசைப்படுறான் பெரியார்கிட்ட போய் ஒருத்தன் சொன்னான் ஐயா நான் கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கை எனக்கு வேணும்னா கலப்பு திருமணம்னா என்ன அப்பாடுனாரு வேற ஜாதி பொண்ணை கட்டிக்கிட்டாங்க இப்போ ஒன்றை தானே கட்டிக்கிட்டேன் அப்படின்னா ஆமாம் ஏதோ கழுதையோ குதிரையோ கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கலப்பு திருமணம் மனுஷன் மனுஷன் கட்டிக்கிட்டு எப்படிதா கலப்பு திருமணம் அதுதான் பிறப்போக்கு எல்லா உயிர்க்கும் அதை சொன்னதுனால தான் வள்ளுவர் வந்து ஒடிச்சு கட்டான் திருக்குறளை சென்று ஓதோம்னு அவர் சொன்னதுக்கு காரணம் அதுதான் ஆக இந்த திராவிட சித்தாந்தத்தை வந்து கைகளில் எடுத்துக்கொண்டு தனக்காக வாழாமல் மற்றவர்களுக்கான தன்னுடைய இனத்துக்காக மட்டும் இல்லாமல் மொத்த தமிழ் இனத்திற்காகவும் திராவிட இனத்திற்காகவும் போராடுகின்ற அவர்களை பாராட்டுவதற்கு என்னிடத்தில் வார்த்தைகள் இல்லை அந்த அளவுக்கு எனக்கு திறமையும் இல்லை இப்போ இவங்கெல்லாம் பேசுறது கேட்ட பிறகு பேசலாமா வேணாமா என்னை வித்துடுங்க நான் போறேங்கிற அளவுக்கு நான் ஆகிட்டேன் அந்த அளவுக்கு அற்புதமான பேச்சுக்கிட்டு ஜீவா வந்து நெருக்க பார்க்கல இவ்வளவு அத்தவளமா எங்க ஊருக்காரரு தான் ஒரு ஊர்தான் ரொம்ப அதனால ஒரு கூட்டம் சிறியதுங்கிறாங்க அதுங்கிறது கண்ணுக்கு தெரியாது வெடி கொதங்க உலகமே காலியாயிடும் ஆகவே ராணுவத்தில எல்லாருமே சேர மாட்டான் போராடுற குணமும் எதுவுகளை வெல்ல வேண்டும்ன்ற தைரியமும் இருக்கவங்கன்னா ராணுவத்துக்கு போற முடியாது ஆனால் ராணுவத்தின் இவ்வளோப்பர்தான் இருக்காங்கிறது அர்த்தம் இல்லை நீங்கள்லாம் ராணுவ வீரர்கள் வந்திருக்கிறேன் உங்கள் முன்னால் பேசுகின்ற வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக அமைப்பாளர்களுக்கும் மனோஜ்குமார் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இப்படி நன்றை தெரிவித்து விடுக்கின்றன